சென்னை அசோக் நகர்ல இருக்கிற ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து டீச்சர்ஸ் டே அன்னைக்கு மாணவர்களுக்கு வந்து தன்னம்பிக்கை கொடுக்குற விதத்துல பேச சொல்லி மகாவிஷ்ணு அப்படின்றவரை வந்து ஒரு சீஃப் கெஸ்டா வந்து கூப்பிட்டுருக்காங்க. ஆனா மகாவிஷ்ணு வந்து மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்குற விதத்துல பேசாம ஆன்மீக ரீதியா வந்து பேசியிருக்காருங்க. இந்த ஒரு விஷயம் வந்து பயங்கர சர்ச்சையவே வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். ஆனா யாருப்பா இந்த மகாவிஷ்ணு, அப்படி என்னத்தை தான் இவர் பேசினாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த மகாவிஷ்ணு அப்படின்றவர் வந்து பரம்பொருள் அறக்கட்டளை அப்படின்ற ஒரு பேர்ல வந்து ஒரு தொண்டு நிறுவனத்தை வந்து நடத்திட்டு இருக்காரு. அதே மாதிரி காமெடி பேச்சாளராகவும் வந்துட்டு வலம் வந்துட்டு இருக்கிறவர் தான் இந்த மகாவிஷ்ணு அப்படின்றவரு. பள்ளி விழாவுல வந்து மாணவர்களுக்காக ஒரு தன்னம்பிக்கை கொடுக்குற விதத்துல வந்து பேசட்டும் அப்படின்னு சொல்லி தான் வந்து மகாவிஷ்ணுவை கூப்பிட்டு இருக்காங்க. ஆனா அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னம்னா, நிறைய வரலாறுகளே வந்து தெரியாம ஏகப்பட்ட விஷயத்தை வந்து அள்ளி விட்டுருக்காரு. அதாவது ஆங்கிலேயர்கள் தான் வந்து வரலாற்றையே வந்து அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, போன ஜென்மத்துல பண்ண பாவத்தினாலதான் வந்துட்டு இப்பெல்லாம் வந்து நிறைய கஷ்டங்களை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு வந்துட்டு உடல் ஊனமா பிறந்தாலோ இல்ல உடல் ரீதியா வந்துட்டு ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலுமே கூட முன் பிறவியில வந்துட்டு அவங்க செஞ்ச பாவத்தினாலதான் இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் வந்து அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மாணவர்களுக்கு வந்து சம்பந்தமே இல்லாத சில ஆன்மீக ரீதியான விஷயங்களை வந்து அவர் பேசியிருக்காரு. ஆசிரியர்கள் தின விழா அன்னைக்கு மாணவர்கள்கிட்ட வந்து பாட புத்தகங்கள் சம்பந்தமாவோ இல்ல அறிவியல் ரீதியாவோ நல்லொழுக்கங்கள் பற்றிய கருத்துக்கள் எல்லாம் வந்துட்டு எடுத்துரைக்காம பூர்வ ஜென்ம பாவங்கள், முன் ஜென்மம், பாவ மன்னிப்புகள் இப்படின்னு சொல்லி அறிவியல் சாராத சில ஆன்மீக விஷயங்களை பேசினதுதான் வந்துட்டு பெரிய சர்ச்சையவே வந்து உண்டாக்கியிருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி மகாவிஷ்ணு பேசின சில விஷயங்கள் எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த ஒரு ஆசிரியர் வந்து என்ன கேட்டிருக்காரு அப்படின்னம்னா, நம்பிக்கை அப்படின்ற பேச்சுகள்ல வந்து இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் வராது, அதனால நீங்க வந்து மாணவர்கள்கிட்ட ஆன்மீகம் அப்படின்ற ஒரு பேர்ல வந்துட்டு பிற்போக்கு கருத்துக்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்க திணிச்சிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் வந்து பேச வேணாம் அப்படின்னு சொல்லி ஆசிரியர் வந்து கேட்டிருக்காருங்க. அதை கேட்ட மகாவிஷ்ணு வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னம்னா, அந்த ஆசிரியருக்கு வந்து ஒரு ரெஸ்பான்ஸே வந்து பண்ணாம, நீங்க யாரு, உங்களோட பேர் என்ன, நீங்க எதுக்கு நான் பேசுறப்ப நீங்க குறுக்க பேசுறீங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கேள்விகளை வந்து ஆசிரியரை கேட்டு ரொம்பவே வந்து இன்சல்ட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி பள்ளிகள்ல வந்துட்டு மாணவர்களுக்காக சில விஷயங்களை வந்து எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு சீஃப் கெஸ்டா கூப்பிடுறாங்க அப்படின்னம்னா அவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னம்னா வரலாறு ரீதியாகவும் பொது விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சு வச்சுட்டு தான் மாணவர்களுக்கு வந்து தங்களோட கருத்துக்களை வந்து சொல்லணும். ஆனா மகாவிஷ்ணு வந்துட்டு வரலாறே வந்துட்டு தெரியாம என்ன பண்ணிருக்காரு அப்படின்னம்னா, ஓலைச்சுவடிகளை எல்லாம் அழிச்சது கூட ஆங்கிலேயர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து அள்ளி விட்டுருக்காருங்க. அறிவியல் பார்வையோடு அணுக வேண்டிய இளம் தலைமுறையினர்கிட்ட வந்துட்டு நிறைய பொய்களை வந்து இவர் பரப்புறாரு அப்படின்னு சொல்லி அவர் மேல வந்துட்டு பயங்கர கண்டனத்தவே வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம அரசு பள்ளிகளை வந்துட்டு ஆன்மீக போதனைகளை வந்து எப்படி எடுத்துரைக்கலாம், அதே மாதிரி அரசு பள்ளிகள் வந்து ஆர் எஸ் எஸ் கூடாரம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி பலரும் வந்து கேள்விகளை வந்து கேட்டு வராங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு திமுக அனுதாபிகளே வந்துட்டு என்ன சொல்லிட்டு வராங்க அப்படின்னம்னா, அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்துட்டு தன்னோட பதவியை ராஜினாமா செய்யணும் அப்படின்னு சொல்லி ஹேஷ்டேக்ல வந்துட்டு பதிவிட்டு வராங்க. அதே மாதிரி அந்த பள்ளியில இருக்கிறவங்களே வந்து இப்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னம்னா, மகாவிஷ்ணு வந்துட்டு ஆன்மீகம் அப்படின்ற ஒரு பேர்ல ஆபாச வார்த்தைகளை வந்து பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் மீது வந்துட்டு கண்டிப்பாக வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி சில போராட்டங்களை வந்து நடத்திட்டு வராங்க. முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்கா போன முதல்வர் ஸ்டாலினுக்கு வந்து இந்த ஒரு விஷயம் தெரிய போய் அவரே வந்துட்டு பயங்கர கோபமாகி ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னம்னா, அறநெறி சார்ந்து வாழ்தல் சமூக மேம்பாட்டிற்கான சீரிய கருத்துக்களை தான் வந்துட்டு மாணவர்களோட நெஞ்சில வந்து விதைக்கப்பட வேண்டும். அறிவாற்றலை கூர்மைப்படுத்துவதற்கான சில நல்ல கருத்துக்களை வந்து மாணவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அதே மாதிரி கல்விக்கு தொடர்பில்லாத எந்த ஒரு நிகழ்ச்சியுமே வந்துட்டு அரசு அனுமதியின்றி பள்ளிகள்ல வந்துட்டு நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி தன்னோட எக்ஸ் பக்கத்துல வந்துட்டு பதிவிட்டிருக்காரு. இந்த ஒரு விஷயத்துக்காக அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்துட்டு எல்லாரும் ராஜினாமா செய்யணும் அப்படின்னு சொல்லி கண்டனத்தை வந்து தெரிவிச்சுட்டு வராங்கங்க. ஆனா இதுக்கு வந்துட்டு அன்பில் மகேஷ் என்ன பதில் கொடுத்திருக்காரு அப்படின்னம்னா, என்னோட ஆசிரியரை வந்துட்டு அவமானப்படுத்துவதன் காரணமாக இது சம்பந்தமா யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க மீது வந்துட்டு விசாரணை நடத்தப்படும், கண்டிப்பாக வந்துட்டு இதற்கான தண்டனையை வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பதிலை வந்து கொடுத்திருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல வந்து உங்களை மீட் பண்றேன். பாய்.